சரிங்கக்கா, நீங்க பாருங்க, நாங்க வரோம்.
இருங்கம்மா இருங்க, காப்பி எதுவும் வைக்கிறேன், குடிச்சுட்டு போகலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, வீட்டில் போட்டது எல்லாம் போட்டபடியே வந்துட்டோம்.
என்னைக்கு தான் வீட்டுல வேலை இல்லாம இருக்கு? என்னைக்கு வேலை இருக்கிறது தானே. உட்காருங்க, அந்த காப்பி தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அடிக்கிற வெயிலுக்கு எதுக்குக்கா?
எல்லாரும் உட்காருங்கம்மா, உட்காருங்க.
பரவாயில்லக்கா, உங்க பையன் எனக்கே பொறாமையா இருக்குன்னா பாத்துக்கோங்களே. ஊர் தலைவர் யாரையுமே இப்படியெல்லாம் பெருமைப்படுத்தினது கிடையாது. நம்மள எத்தனை வருஷம் இருக்கும், உங்க பையனுக்கு நல்ல மரியாதை செலுத்திட்டாருல.
ஆமாம்மா, நானும் இப்படியெல்லாம் கிடைக்கும்னு நினச்சி கூட பார்க்கல. முதல்ல ஆர்மிக்கு போறேன்னு சொல்லும்போது நான்லாம் வேண்டவே வேண்டாம், ஒத்த பையன் நீ, உன்னையெல்லாம் அப்படி விட்டுட்டு இருக்க முடியாதியான்னு சொன்னேன். அவன் அப்பயும் சொன்னான், அம்மா இது மிகப்பெரிய மரியாதைம்மா, இப்போ உனக்கு தெரியாது, போக போக நீயே தெரிஞ்சுக்கோமான்னு சொன்னான். அந்த மாதிரி ஊருலார் முன்னாடி ஊதாரியா இருக்கிறான், குட்டிச்சவரில் ஏறி உக்காந்துக்கிட்டு போறவங்களை பார்த்துக்கிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு திரியிறானே, இவெல்லாம் உருப்படவே மாட்டான் அப்படி இப்படின்னு பேசின வாயெல்லாம் இன்னைக்கு என் பையனை பெருமையா பேசுறதை நினைக்கும் போது அம்புட்டு ஆனந்தமா இருக்குமா. ம்.
உங்க பையன் கூடயே தான் சின்ன வயசுல இருந்து சுத்திக்கிட்டு இருக்கா ஏமாவன், இன்னமும் உருப்படவே இல்லக்கா.
ஏமா அப்படி சொல்ற? ஒரு நேரம் இல்ல ஒரு நேரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கலே, பசங்க முன்னேறி போயிருவாங்க. நம்ம தான் அவங்கள நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கோம்.
அட போங்கக்கா, எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை, அவன்லாம் உருப்படவே மாட்டான்.
பெத்தவங்களே பிள்ளைங்களை சாபம் கொடுக்க கூடாதுமா. ஏன்னா நான் முதல்ல பேசுனதுக்கெல்லாம் இப்ப வருத்தப்படுறேன்.
நல்லா சொல்லுங்க, என் மாமியாருக்கு அதில் உரைக்கிற மாதிரி. எப்போ பார்த்தாலும் அவரை கழுவி ஊற்றலைன்னா என் மாமியாருக்கு தூக்கமே வராது.
சரி, வந்தவங்களும் உட்கார வச்சு பேசிக்கிட்டே இருக்கேன் பாருங்க. இருங்க, போய் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வெளியே தானே அடுப்பு வச்சிருந்தீங்க?
வெளியே தான் வச்சிருந்தேன். இந்த திருவிழா நேரத்துல பசங்க அங்கிட்டு இங்கிட்டும் போய்கிட்டு வந்துகிட்டு இருப்பாங்க, அது அசிங்கமா இருக்கும். அதனாலதான் வீட்டுக்குள்ளே சமைச்சுக்கிறது. நாலு பேர் வந்தாலும் உட்கார வைக்கிறதுக்கு வசதி இல்லைல்ல வீட்டுக்குள்ள, அதனாலதான்.
சரிங்கக்கா.
அப்பனே ஆண்டவா, எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மவனை ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் பெருமையா பேசுறாங்க. இப்படி அவனை பத்தி பேசணும்னு தானே இத்தனை வருஷம் ஆசைப்பட்டேன். எப்படியோ என் மனசுல இருக்க கஷ்டமெல்லாம் தீந்துருச்சு.
குக்கு,
ஐடே வாயா கதிரே, வா வா.
ஏன் வெளியே உட்காந்துருக்கீங்க? உள்ள வரலாம்ல?
இல்லப்பா, காத்தோட்டமா இங்கேயே உக்காந்துட்டோம். அம்மா தான் காப்பி போட போயிருக்காங்க.
ஆ சரிங்கக்கா.
ஏயா, உன் கூடயே சுத்திக்கிட்டு இருக்கானே அந்த கொடுக்கு, அவன்கிட்ட சொல்லி ஒரு நல்ல வேலை வெட்டியா பார்த்து போக சொல்லியா. எத்தனை காலத்துக்கு தான் இப்படியே கஷ்டப்படுத்திக்கிட்டு இருப்பான்?
ஆ நான் அவன்கிட்ட சொல்றேன்க்கா.
என்னமோ போயா, எப்பையும் உருப்படாம வீட்டு பக்கம் வராம இப்படியே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அவன் வாழ்க்கை என்ன கதியாக போகுதுன்னே எனக்கு தெரியலப்பா.
அதெல்லாம் கவலைப்படாதீங்கக்கா, அதெல்லாம் அவன் வந்துருவான் முன்னே.
சரி சரி, இந்த மாலை இதெல்லாம் வேற கொடுத்துருக்காங்க, உள்ள போ.
ஏ மாமியாரே, கல்யாணம் மட்டும் முடியட்டும். சும்மா சும்மா அவரை கழுவியா ஊற்றிக்கிட்டு இருக்க, பார்க்குறவங்க போகிறவங்க வரவங்க கிட்டேலாம் எல்லாத்துக்கும் சேர்த்து வைக்கிறேன் உனக்கு.
மா வீட்டுக்கு போவோமா?
அம்மா
வாயா கதிரே, வா வா. கதிரே, அம்மாவுக்கு எம்பிட்டு பெருமையா இருக்கு தெரியுமா? என் பையன் ராணுவத்துல வேலை செய்யறான்னு சொல்லி இப்பெல்லாம் எல்லாரும் என்னை அப்படி பேசுறாங்கடா. அதுவும் இல்லாம இந்த மாதிரி பையனை பெத்தாலும் பெக்கணும்னு சொல்லி என் காது படவே பேசுறாங்கன்னா பாத்துக்கவே. எனக்கு அப்படியே காதுல கேட்க கேட்க அப்படியே உடம்பெல்லாம் குளிர்ந்து போச்சுடா.
இதுல என்னமா இருக்கு?
இதுல என்ன இருக்கா? நம்ம ஊர்ல உள்ளவளுகெல்லாம் உன்னை எப்படியெல்லாம் முதல்ல பேசுவாளுக. ஊதாரி பையன் வேலை வெட்டிக்கு போக மாட்டான், அம்மா காசுல திங்கிறான், அப்படி இப்படின்னு பேசுனாங்க. அப்படியாப்பட்ட வாயெல்லாம் இன்னைக்கு பெத்தாலும் இந்த மாதிரி பையனை பெக்கணும்னு சொல்றாங்கய்யா. அதெல்லாம் கேட்கும்போது எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு தெரியுமா?
அம்மா, ஊர்னாலே இப்படிதாம்மா, வாழ்ந்தாலும் பேசும் தாழ்ந்தாலும் பேசும். அதெல்லாம் எனக்கு காதுலயும் வாங்கி கூடாது, அந்த புகழ்ச்சியில நம்ம உயரத்துக்கும் போக கூடாது. எப்பயும் நம்ம சாதாரணமா இருக்கணும்.
ஏண்டி அவங்க காப்பி வைக்க போயிருக்காங்கல்ல, இரு குடிச்சிட்டு போவான்.
நீ வேணா இருந்து குடிச்சிட்டு வாமா, என்னால முடியாது சொல்லிட்டேன்.
திடீர் திடீர்னு உனக்கு என்னதான் வரும்னு தெரியல. அவங்க காப்பி வைக்க போயிருக்காங்க, இரு குடிச்சிட்டு போவோம், பறக்காத.
நீ வேணா காப்பி குடுக்காம உட்காந்துரு, என்னால இருக்க முடியாது, நான் கிளம்புறேன்.
உங்க அப்பா தனியா போனா திட்டுவாரு, கம்முனு இருன்னு இரு, அவங்க கிட்ட சொல்லிட்டே போவோம். ருக்கக்கா, ருக்கக்கா.
என்னம்மா இருங்க, அந்த காப்பி வச்சுட்டேன்.
அக்கா அதெல்லாம் ஒண்ணு வேணாங்க்கா, இன்னொரு நாள் குடிச்சுக்கிறது. இவ வேற வீட்டுக்கு போகணும் வீட்டுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா, கிளம்புறேன்.
எல்லாம் என் மேல இருக்க கோவமா?
என்னம்மா இருங்கம்மா, காப்பியை குடிச்சிட்டு போறது.
சொன்னா கேட்க மாட்டாக்கா. இவளை தனியா வேற விடக்கூடாதுன்னு அவங்க அப்பா வேற சொன்னாரு. தனியா இவ போனாருன்னு வச்சுக்கோங்க, அவர் எதுவும் பார்த்தாருன்னா என்னதான் வாழ் வாழ்னு கத்துவாரு. நான் கிளம்புறேன், தப்பா நினைச்சுக்காதீங்கக்கா. இன்னொரு நாள் வந்தா நான் கண்டிப்பா குடிக்கிறேன்.
சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்து போயிட்டு வாங்க.
ஊருக்கு வந்தோடனையும் அம்மா கிட்ட ரொம்ப நாளா பேசவே இல்லையேன்னு சொல்லிட்டு அம்மாவுக்காக இருந்தேன். சாயந்தரம் அந்த வேலை இந்த வேலைன்னு ஆயிப்போச்சு. அடுத்த நாளாவது பேசியிருக்கலாம். ஆனா அந்த பயலுக்கு வேற போனை வாங்கிட்டு அது இதுன்னு பண்ணவும் நானும் பேசாம விட்டுட்டேன். அதனால இவ்வளோ கோவம். என்ன பண்றது, ஒன்னும் பண்ண முடியலையே. சரி, இன்னைக்கு சாயந்தரம் கராம்பளிக்கு ஒரு வேலை, அப்ப பேசி சமாதானப்படுத்திக்கலாம்.
யோ, இப்ப என்ன ஆச்சு? சும்மா ஒப்பாரி வச்சுக்கிட்டு வர, பாக்குறவங்க நாலு பேர் சிரிக்கிறதுக்கா?
அவன் அவன் அவனுக்கு தான் தெரியும், உனக்கு என்ன?
யோ, என்னையே எத்தனை தடவை தூக்கி போட்டு மிதிக்கணும் தூக்கி போட்டு மிதிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருப்ப, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு பூவா மிதி.
ஏடி, நீயும் பூவும் ஒண்ணா? அது வெறும் பூவா இருந்தா கூட சபக்கு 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 சபக்குன்னு மிதிச்சிருவேன். அது நெருப்பூடி நெருப்பூடி, தொட்டா சுடுமா பொசுங்கிடுமே.
எப்பா என்ன வெயில் அடிக்குது, அடிக்கிற வெயிலுக்கு எங்கிட்டும் போக முடியாது போல இருக்கே. என்னப்பா நீங்க சின்ன பிள்ளை கணக்கா இப்படி அழுவுறீங்க?
வாய் மூட்டு போயிடுடா, இருக்கிற ஆத்திரத்தை தூக்கி போட்டு மிதிச்சு போட போறேன்.
அதுதான் பூவை மிதிங்கப்பா. அடிச்சாய் வாய மூடு, ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கிற அப்பதான். ஐயோ, எவ்வளவு அழகா இருக்கு, எவ்வளவு எவ்வளவு பெரிய வண்டி. இதெல்லாம் பசங்க கிட்ட போய் காட்டவே கூடாது, நம்ம வீட்லயே பத்திரமா வச்சுக்கணும், எடுத்து எடுத்து ஓட்டணும். ஐயோ! எம்மா, கையை தூக்கு, உன்னை சுட போறேன். அது சரி, நான் இத மறந்துட்டேன் பாரு. என்னடா அது கையில? துப்பாக்கிமா. இப்ப பாருங்களேன், உங்களுக்கு சுட்டு காட்டுறேன்.
சுட்ட வரைக்கும் போதும். அது சரி, உன்கிட்ட நான் என்ன சொல்லி அனுப்புனேன், நீ இப்ப என்ன பண்ணிட்டு வந்திருக்க? நான் என்னமா பண்ணுனே? எட்டுக்கிட்ட அடிச்சேன்னு வையி. என்ன அம்மா, என்ன அம்மா, யாராவது ஏதாவது கொடுத்தா வாங்க கூடாது வாங்க கூடாதுன்னு சொல்லி அன்னைக்கு தானே கட்டி தொங்க விட்டு பூசை போட்டேன். அப்படி இருந்தும் போய் இம்புட்டியும் வாங்கிட்டு வந்திருக்கனா உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும். நானா உன்னை போய் வாங்கிக்கன, சின்னதா பார்த்து எதையாவது வாங்கிட்டு வரணும். இவ்வளவு அவ்வளவு பெருசு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபா அவங்களுக்கு ஒலை வச்சுட்டு வந்திருக்க.
என் மனசுல இருக்க பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்கு.
வெளியே எங்கும் போனா நாலு பேர் பார்க்கும்போது தான் ஒப்பாரி வைக்கிறது. நான் இங்கேருந்து போகும்போதே அம்மா கிட்ட பத்து காசு இல்லடா இல்லடான்னு சொல்லி உன்னை கூட்டிட்டு போனா தலைய தலைய ஆட்டிக்கிட்டு அங்க போய் படுத்துக்கிட்டு ஓடுற. உன்ன மாதிரி தானே மத்த பிள்ளைங்களும் இருக்காங்க. அவங்க என்னைய பத்தி என்ன நினைப்பாங்க? என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்காங்க, யாராவது ஏதாவது குடுக்குறாங்கன்னா உடனே வருது. ஏதோ சின்னதா வாங்கிட்டு வரும்னு பார்த்தா இம்புட்டையும் வாங்கிட்டு வந்து நம்ம ஒலை வச்சிருக்குன்னு சொல்லி அவங்கள பேச மாட்டாங்க. ஒவ்வொரு தடவையும் பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன்னு சொல்லி மொத்தத்தையும் தான் பண்ணிக்கிட்டு இருக்க. நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா, இத கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா. அவங்களாம் எவ்வளோ பணக்காரவங்க, நம்ம கூட எல்லாம் சரிக்கு சமமா பேசுறதே பெரிய விஷயம். அப்படியாப்பட்டவங்க கிட்ட சின்னதா பார்த்து வாங்கிட்டு வராம அல்பத்தனமா இம்புட்டியும் அள்ளி கட்டிக்கிட்டு வர. உன்ன மாதிரி எந்த வீட்லயாவது பிள்ளைங்க இருக்குதா சொல்லுடா? என்ன நினைப்பாங்க? இருக்கிறதுக்கு இடம் கொடுத்தா படுக்கிறதுக்கு பாய் கேக்குதுன்னு சொல்லி ஏளனமா பேச மாட்டாங்க? உன்னையெல்லாம் இரு, இன்னைக்கு இருக்குது உனக்கு. இந்த அன்னைக்கு சும்மா விட்டுவிட்டேன், இன்னைக்கு மிளகாத்தூள் எடுத்து சாம்பிராணி போடுறேன்.
என்னைய திட்டுனா அப்படியே இழுக்கிறல பாத்தியில உங்க அம்மா அடி இன்னைக்கு இருக்குடி உனக்கு.
போட்ட வரைக்கும் போதும்.
ஏன் ஆளுங்க வருவாங்கல்ல, போட்டு வச்சோம்னா வந்தோடனே கடை கடைன்னு எடுத்து கொடுக்கலாம். அந்த நேரத்துக்குள்ள சுட்டுக்கிட்டு இருப்பியா ஆளுங்களை நிக்க வச்சுக்கிட்டு?
ஏங்க காப்பு கட்டி முடிச்சாச்சு. இனிமே எல்லாரும் எங்க இங்கே இருக்க போறாங்க? எல்லாம் அவங்கவுங்க வீடை பார்த்துட்டு போயிடுவாங்க. சாயந்தரம் ராத்திரி கரகம் பழிக்கும் போது தான் வருவாங்க. அதனால போட்ட வரைக்கும் போதும். இதை வித்துப்புட்டு உக்காருவோம். அப்புறமேட்டுக்கு சாயந்தரமா பார்த்து போட்டுக்கலாம்.
இல்ல ஒரு இருபது முப்பது போட்டு வச்சாலாவது பரவாயில்லன்னு பார்த்தேன்.
ஆறி போச்சுன்னா அப்புறம் இது யாராவது சாப்பிடுவாங்களா? இருக்கட்டும் விடுங்க.
சரி அப்ப உளுந்த லேட்டா ஊற வைக்க சொல்லிடுவா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி.
ஆ உளுந்த லேட்டாக அரைக்க சொல்லுங்க. இப்பயே போட்டு வச்சோம்னா எண்ணெய் குடிக்கும்.
அண்ணி, வியாபாரம் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போதைக்கு எல்லாமே போட்டு முடிச்சாச்சு மகா. வியாபாரம் தாறுமாறா போயிருச்சு. இனி சாயந்தரத்துக்கு தான் வேலை இருக்கு.
சரி சரி, எவ்வளவு நேரம் நீங்களே நின்னுட்டு இருப்பீங்க, நீங்க வந்து உட்காருங்க, நானும் மகாவும் பாத்துக்கிறோம்.
ஏண்டா காப்பு கட்டி முடிச்சாச்சுடா, மகாவை கூட்டிட்டு போய் வீட்லயாவது விட்டுட்டு வா. அந்த புள்ளைய இப்படியே நிக்க வச்சுக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
ஏன் நீ வீட்லயும் ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறீங்க, இங்கேயும் செய்ய விட மாட்டீங்க. முதல்ல வாங்க. ஆனா நீங்க நவருங்க, நான் கொஞ்ச நேரம் செய்யறேன்.
மகா சொன்னா கேளு மகா.
நவருங்க அண்ணி. என்ன கொஞ்சமெல்லாம் போட்டு வச்சிருக்குது அப்படியே விற்கலையா?
இல்ல மகா, அதெல்லாம் இப்போ போட்டு வச்சது. ஏன்னா க எல்லாருமே போயிட்டாங்க. இப்போதைக்கு ஒரு முப்பது நாற்பது இருக்கட்டும், யாராவது வந்தா வித்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்கோம்.
மச்சான் வந்திருக்கான்ல, ஒரு நாலஞ்சு பச்சை எடுத்து கொடு, மாப்பிள்ளை சாப்பிடட்டும்.
ஆ சரிங்க. நிரஞ்சா இங்க வா, உனக்கு என்ன பஜ்ஜி வேணும்னு சொல்லு.
ஆமா அன்பு, கையில என்னது? அன்பு, யாரு கொடுத்தாலும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேல. இதெல்லாம் கெட்ட பழக்கம்டாமா.
அண்ணி பாப்பா வேணும்னு தான் சொன்னா, பெரியப்பா தான் வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் நீங்க பாப்பாவை அடிப்பீங்கன்னு சொன்னாங்க, அதனால அடிக்க வேணாம் நான் தான் வாங்கி கொடுத்தேன்னு சொல்ல சொன்னாங்க.
அன்பு, அப்படியா சொன்னீங்க? இனிமே இந்த மாதிரி யார் கொடுத்தாலும் வாங்கக்கூடாது, சரியா?
சரி விடு, அவர் ஆசாசியா வாங்கி கொடுத்திருக்காரு, நம்ம எதுவும் சொல்லக்கூடாது விடு.
நிரஞ்சா அந்த பக்கம் கை கழுவ தண்ணி இருக்கு, கையை கழுவிட்டு வந்து சாப்பிடுவா. அன்பு, உங்களுக்கு மிளகா பஜ்ஜி வேணா, வாழைக்காய் பஜ்ஜி எடுத்து தரேன், கை கழுவிட்டு வாங்க சாப்பிடலாம்.
பாரு, புள்ளத்தாச்சி புள்ளைய அடுப்படியில நிக்க வச்சுக்கிட்டு இவங்க எல்லாம் சுத்தி நின்னுகிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சமாவது ஏதாவது இருக்குதா? இப்படி நிக்க வச்சு ஏதாவது உடம்பு காய் போச்சுன்னா என்ன பண்றது? இவகிட்ட சொல்லி கூட்டிட்டு வா நம்ம புள்ளைய வீட்டுக்குன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறா. இங்க பாரு, ஐயோ ஐயோ ஐயோ, வைத்த வாயெல்லாம் எனக்கு எரியுது. இதுங்க வீட்டுக்கு கட்டி கொடுத்து ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன் போலயே, இப்படி வேலை வாங்குறாங்களே என் புள்ளைய.
அடடே, எல்லாரும் வந்துட்டீங்களா? என்னடா இன்ன வரைக்கும் ஆளக்கணமே எல்லாம் சாப்பிடாம இருப்பீங்கன்னு சொல்லி சாப்பிட கூப்பிடுவோன்ட்டு வந்தேன், நீங்களே வந்துட்டீங்களா? என்ன சம்மந்தி, திருவிழாலாம் பரவாயில்லைங்களா?
சம்மந்தி, எங்க வாழ்நாள்ல இந்த மாதிரி எல்லாம் நாங்க கலந்துக்கிட்டதே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த சின்ன வயசு ஞாபகம் எல்லாம் வந்து வந்து போயிடுச்சுன்னா பாத்துக்கோங்களே.
காப்பு கட்டிட்டாங்களா?
ஆ, காப்பு கட்டிட்டாங்க குப்பமா.
நீங்களும் போனீங்களா அத்தை?
ஆமாம்மா, வீட்டுக்கு ஒருத்தராவது போய் நிக்கணும்ல, அப்புறம் குறை சொல்லுவாங்கல்ல, அதனாலதான் அவ வரல, நான் போயிட்டு வந்துட்டேன்.
என்ன பேரன் தூங்கிட்டானா?
ஆமா சம்மந்தி, வெயில் வேற ஓவரா, இவங்க ரெண்டு பேரும் உள்ள வரலன்ட்டாங்க. நாங்க உள்ள போய் சாமியெல்லாம் கும்பிட்டுப்புட்டு அப்படியே வந்தோம். பையனும் தூங்கிட்டான். சரி வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
சரி வாங்க, எல்லாரும் கை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு ஆயிடுச்சு, எல்லாம் வந்து சாப்பிடுங்க.
இந்தாங்க சம்மந்தி, பையனை பிடிங்க, உள்ள போய் தொட்டிலில் போடுங்க, நாங்கள் கை காலை கழுவிட்டு வரோம்.
கோயிலுக்கு போயிட்டு கை காலெல்லாம் கழுவக்கூடாது சம்மந்தி, சும்மா கையை மட்டும் கழுவிட்டு வாங்க. நான் தண்ணி இங்க எடுத்து வைக்கிறேன், இருங்க நான் போறேன்.
ஆ சரிங்க சம்மந்தி, நாங்கள் நிற்கிறோம், நீங்கள் போங்க.
பாத்தியா உங்க அப்பற கோவிலுக்கு வாங்க அப்படின்னா வலிக்கும், இங்க வந்து தூங்கிட்டு இருக்கிறத. இந்தா என்னங்க என்னங்க,
என்னம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
நாங்க கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். கோவிலுக்கு வரத விட்டுவிட்டு இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கீங்க.
உடம்பு அசதியா இருந்துச்சு, அதான் வந்து படுத்துட்டேன்.
நல்ல நாள் பெரிய நாள் கோயிலுக்கு வந்துடாதீங்க.
நானே இப்பதான் வந்தேன். வந்த உடனே வாழ்வல்னு கத்துனேன். எப்படி போ, நீச்சு தண்ணி கொண்டு வா, தாகமா இருக்கு.
ஆ இந்தா எடுத்துட்டு வரேன்.
என்னம்மா உம்முன்னு இருக்க, என்ன ஆச்சு?
ஒன்றும் இல்லப்பா.
ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போதே தெரியுது ஏதோ இருக்குன்னு. என்ன அம்மா எதுவும் திட்டினாளா?
இல்லப்பா,
உங்க அண்ணன் எங்க, அங்கேயாவது இருக்கானா இல்லையா?
அண்ணன் அங்கதான்ப்பா இருந்துச்சு.
இந்தாங்க,
என்ன ஆச்சு சீதாவுக்கு, ஏன் உம்முன்னு இருக்கா?
அவளுக்கு இருக்கும் போதே கிறுக்கு பிடிச்சிக்கும், நீங்க குடிங்க. இன்னைக்கு காப்பு கட்டும்போது அந்த கதிர் பையனுக்கு ஊர் மரியாதை பண்ணாங்க தெரியுமாங்க தலைவர்.
சின்ன பையனாச்சு, சின்ன பையனுக்கெல்லாமா பண்றாங்க?
சின்ன பையனாலும் இராணுவத்தில் ஊருக்காகவும் நாட்டுக்காகவும் கஷ்டப்படுறான்ல, அப்படியாப்பட்ட பையனுக்கு பண்ணாம நம்ம வீட்டில் ஒன்று தெரியுதே, அதுக்கெல்லாம் பண்ணுவாங்க.
சரி விடு, அவனை எதுக்கு இப்ப திட்டிட்டு இருக்க?
அவன் கூட தானே இந்த பையனும் சுற்றிக்கிட்டு இருந்தான். இவன் எப்படி பொறுப்பாக வேலை வெட்டியை பார்க்கணும் வைக்கணும், அம்மாவுக்காக வீடு கட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு போர் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனால் நம்ம வீட்டில் ஒன்று இருக்குது, நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டு அது நல்லா ஊரை சுற்றிக்கிட்டு இருக்குது. அவன் காலை கழுவி குடிச்சா கூட உங்கள் பையனுக்கு புத்தி வராது.
என்ன மம்மி, நம்மளோட பெருமை ஊர் முழுக்க பறக்குது போலயே.
ஏண்டா வீடு வாசல் இருக்குன்றதே மறந்து நீ ஊரை சுத்திக்கிட்டு இருக்கியா?
அது சரி அது சரி. சாப்பிடுறதுக்கு என்ன இருக்கு?
ஆ சாப்பிட்றதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. நேற்று நைட்டு வச்சிருந்த பழைய சோத்துல தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன், நீச்ச தண்ணி வேணா இருக்கு, குடிக்கிறியா?
அதை நீயே குடி. சரி, ஒரு இருநூறு ரூபா காசு கொடு.
இரநூறுவா காசா? ஏன்
கடையில சாப்பிடுறதுக்கு தான்.
யாரு சீமாத்து கட்டை எடுத்தேன்னு வைக்கி அம்பிட்டு தான் சொல்லிவிட்டேன். இரநூறுவா வேணுமில்ல, இரநூறுவா வேணுமா கொடுத்து வச்சியா இல்லை சம்பாரிச்சு எல்லாம் பண்ணியா? எனக்கு வர ஆத்திரத்துக்கு கண்ணு முன்னாடி நிக்காத, ஓடி போயிரு.
ஏமா கோவப்படுற? அவனே இத்தனை நாள் கழிச்சு இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கான். இருநூறு ரூபா காசு கொடு, நம்ம பையன் தானே.
கம்மனி இருங்கங்க, நீங்க தான் இவனை செல்லம் கொடுத்து கெடுக்கிறதே. ம் ம் இவ்வளோ தூரம் வளர்ந்துட்டான், இவன் தான் நமக்கு பார்த்து பார்த்து செய்யணும், இவனுக்கு நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இனிமே வீட்டு பக்கம் வந்தா என்னன்னு கேளுமா.
உருப்படாது இதெல்லாம், உருப்படவே உருப்படாது.
வீட்டுக்கு வந்தவனையும் எதையாவது பேசி அனுப்பிடு. அப்புறம் வீட்டுக்கு பையன் வரல வீட்டுக்கு பையன் வரலன்ட்டு அழுதுகிட்டு ராத்திரி எல்லாம்.
நான் எதுக்கு அழறேன்? நான் இனிமேல அழமாட்டேன், எப்படியோ போயிட்டு போறான்.
சரி சரி, அந்த காப்பை
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.